ஹீரோக்களையே ஓரங்கட்டி வடிவேலுக்கு பேரும் புகழையும் சம்பாதிச்சு கொடுத்த கதாபாத்திரங்கள் என்னெல்லாம் தெரியுமா? மதுரையில ஏதோ ஒரு கிராமத்துல போட்டோக்கு ஃப்ரேம் போடக்கூடிய கடையில வேலை பார்த்துட்டு இருந்த வடிவேல், வைகை புயல் வடிவேல் ஆனதே ஒரு சுவாரஸ்யமான கதை தான். நடிகர் ராஜ்கிரண் மூலமா அறிமுகமானவர் தான் வடிவேல். 1, 2 காட்சிகள்ல வந்துட்டு இருந்த வடிவேலுக்கு அதுக்கப்புறமா கவுண்டமணி செந்தில் கூட நடிக்க வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கப்புறமா தனக்குன்னு ஒரு தனி இடத்த நம்ம தமிழ் சினிமாவுல பிடிச்சாரு வடிவேல். வடிவேலை வச்சுதான் தமிழ்நாட்டோட மீம்ஸ் உலகமே இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுல மீம்ஸ் இந்த அளவுக்கு உருவாக காரணமே வடிவேல் தான். மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாருமே கடவுள் அப்படின்னு வடிவேலை பாக்குறாங்க. வடிவேல் பேசின ஒவ்வொரு வசனமும் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில இயல்பாவே கலந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் அவர் நடிச்ச சில கேரக்டர்லாம் என்னைக்குமே மறக்க முடியாது. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நேசமணி. வடிவேலோட கான்ட்ராக்டர் நேசமணியை யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் மறக்கவே முடியாது. விஜய், சூர்யா அப்படின்னு 2 ஹீரோ இந்த படத்துல இருந்திருந்தாலும் இன்னைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் படத்தை பத்தி நினைச்சோம் அப்படின்னா முதல்ல நிறைய பேருக்கு ஞாபகம் வருது வடிவேலோட காமெடி சீன் தான். பல வருஷங்களுக்கு அப்புறமா கூட சோசியல் மீடியால திடீர்னு ஒரு நாள் கான்ட்ராக்டர் நேசமணி ட்ரெண்ட் ஆனாரு. இந்த படத்துல நேசமணியோட கேரக்டர் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணிச்சு அப்படின்னா, விஜய் சூர்யாவோட ஃப்ரெண்ட்ஷிப், அவங்களோட லவ் சீன்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ற மாதிரி வடிவேலோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துல இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கைப்புள்ள. வடிவேல் கைப்புள்ள கேரக்டர் பண்ணதுக்கு அப்புறமா அவரோட வளர்ச்சியை யாராலையுமே தடுக்க முடியல. அந்த கேரக்டரை பார்த்து உட்கார்றதுக்கு கூட நேரம் இல்லாத அளவுக்கு எக்கச்சக்க படத்துல வடிவேலை கமிட் பண்ணாங்க. சுந்தர் சி இயக்கத்துல பிரசாந்த் நடிச்ச வின்னர் படம் கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். அதுக்கு முக்கிய காரணம் வடிவேலோட நடிப்பா தான் இருக்கும். அந்த படத்துல பிரசாந்தோட ஆக்ஷன் சீன்ஸ், அவரோட லவ் சீன்ஸ்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் எப்படா வடிவேலை காமிப்பாங்க அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும். இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமே கைப்புள்ள கேரக்டர் வேற ஒரு ட்ராக்ல போகாம அப்படி ஹீரோ கூடயே டிராவல் பண்ணி கூடவே வந்து காமெடி பண்ணும். கண்டிப்பா இதை என்னைக்குமே நம்மளால மறக்க முடியாது. கைப்புள்ளையும் சரி, அவரோட வருத்தப்படாத வாலிபர் சங்கமும் சரி, இன்னைக்கும் சோசியல் மீடியால ட்ரெண்ட் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி. ஒரு காமெடியனால முழு படத்தையும் கேரி பண்ணி அதை இவ்வளோ பெரிய மெகா பிளாக் பஸ்டர் ஆக்க முடியுமா அப்படின்னு யாராவது உங்ககிட்ட கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த படத்தை போட்டு காமிங்க. டைரக்டர் சிம்புதேவனோட இயக்கத்துல இன்னைக்கு வரைக்கும் இறங்குனதுல ஒரு தரமான படம் அப்படின்னு நான் இதை சொல்லுவேன். வடிவேல் ஃபர்ஸ்ட் டைமா தனியா ஒரு ஹீரோ படம் எடுத்து நடிக்கிறாரு. இந்த படத்துல ஒரு பக்கம் உக்கிரபுத்தன் ஒரு ஹீரோவா கலக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அரசன் புலிகேசி வழக்கமான வடிவேலா நம்மள சிரிக்க வச்சிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அழகு. தன்னுடைய பாஸ்போர்ட்டை எலி கடிச்சு கிழிச்சதுனால வெளிநாட்டுக்கு போக முடியாம தன்னோட மாமன் மகன் கூட பஸ்லயே இருப்பாரு இந்த வடிவேலு. அழகு கேரக்டர்ல வடிவேல் சும்மா பட்டையை கிளப்பிட்டார் அப்படின்னு சொல்லலாம். சுந்தரா டிராவல்ஸ் படத்தை இது வரைக்கும் நான் ஒரு 10 வாட்டி பார்த்திருக்கேன். 10 வாட்டியும் ஃபுல்லா பார்த்தேன். அதுக்கு காரணம் வடிவேல் தான். நம்ம தமிழ் சினிமாவில் முன்னாடிலாம் காமெடி ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கும், படம் இன்னொரு ட்ராக்ல போயிட்டு இருக்கும். ஆனா இந்த ஜென்ரேஷன் காமெடியன்ஸ் தான் அதை பிரேக் பண்ணி ஹீரோ கூடயே டிராவல் பண்றாங்க அப்படின்ற ஒரு பேச்சு உண்டு. ஆனா வடிவேல்லாம் அதை அப்பவே பண்ணிட்டாரு.
சுந்தரா டிராவல்ஸ் படத்துல வடிவேல் முரளி காம்போல வரக்கூடிய காமெடி சீன்ஸ்லாம் அவ்வளோ பக்காவா இருக்கும். இந்த படத்துல முரளியும் வடிவேலும் சேர்ந்து போண்டாமணிக்கு கல்யாண மேக்கப் போடக்கூடிய சீன்லாம் காமெடியோட உச்சம்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வடிவு. அவ்வை சண்முகி படத்துல கமலுக்கு அப்புறமா வடிவேல் தான் பக்காவா லேடி கெட்டப்ல படம் முழுக்க நடிச்சிருக்காரு. பாட்டாளி படத்துல வடிவேல் வடிவு அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. இதுல வடிவேல், சிசர் மனோகர், கோவை சரளா, அனுமோகன் கூட்டணியில காமெடி காட்சிகள் எல்லாம் சும்மா பட்டையை கிளப்பியிருக்கும். கண்டிப்பா இந்த படத்தை நீங்க பார்க்காட்டாலும் இந்த காமெடி சீன்ஸை பார்த்து வயிறு குலுங்க சிரிச்சிருப்பீங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நாய்சேகர். தலைநகரம் படத்துல சுந்தர் சி முதல் முதலா ஹீரோவா நடிச்சிருந்தாரு. இந்த படத்தோட மிகப்பெரிய பக்கபலமே நாய்சேகர் கேரக்டர் தான். இந்த படத்துல வடிவேல் நாய்சேகர் கேரக்டர் பண்ணதுக்கு அப்புறமா இன்னைக்கு வரைக்கும் இந்த கேரக்டர் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இந்த படத்துல வடிவேல் பேசக்கூடிய த்ரிஷா இல்லனா நயன்தாரா வசனம் இப்பவுமே ஃபேமஸ் தான். உங்களுக்கு வடிவேல் நடிச்சதுல ஃபேவரட்டான கேரக்டர் எது அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.